அப்ப தொகைநிலை தொடரை வந்து மொத்தம் ஆறு வகையா பிரிக்கிறாங்க. என்னென்ன வகை எப்படி பார்த்தோம் அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, ஓமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை சொல்லிட்டு ஆறு வகையா பிரிக்கிறாங்க. அதை இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஓகே, வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா எயித்தோட ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் யூனிட் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஃபோர் யூனிட்ஸ் முடிச்சாச்சு. அதை பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, டச் பண்ணி பாத்துக்கோங்க. ஓகே ஓகே ஃபிஃப்த் யூனிட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர் சொல்லிட்டு ரெண்டா பிரிறாங்க. ஃபர்ஸ்ட் தொடர்கள் நமக்கு என்ன தெரியணும்ல. அப்ப பல சொற்கள் வந்து சேர்ந்து வந்து பொருள் தருவது என்னன்னா தொடர்னு சொல்றாங்க. அதாவது சொற்றொடர்னு சொல்லலாம். ஓகேவா? இதுல ரெண்டு டைப் தான் என்னன்னா தொகைநிலை தொடர், தொகாநிலை தொடர். ஃபர்ஸ்ட் தொகைநிலை தொடர் என்னன்னு பார்க்கலாம். தொகைநிலை தொடர் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, வேற்றுமை உருபுன்னு, ஐயால் கூ இன்னது கண். இந்த வேற்றுமை உருபுலாம் மறைந்து வந்தது அப்படின்னா அதான் என்னன்னா தொகைநிலை சொல்றாங்க. ஓகேவா? அதே வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்தது அப்படின்னா அதெல்லாம் தொகாநிலை சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப இந்த தொகைநிலை தொடரை வந்து மொத்தம் ஆறு வகையா பிரிக்கிறாங்க. என்னென்ன வகை எப்படி பார்த்தோம் அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, ஓமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை சொல்லிட்டு ஆறு வகையா பிரிக்கிறாங்க. அதை இப்போ ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் பாக்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் என்னது எப்படி பார்த்தோம்னா வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா இரு சொற்களுக்கு இடையே ஓம உருபு எப்படி இருக்கா, மறைந்து வந்திருக்குது என்ன சொல்றாங்க, வேற்றுமை தொகை சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா திருவாசகம் படித்தான், தலை வணங்கு, சிதம்பரம் சென்றார். இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா திருவாசகத்தை படித்தான், அப்ப அங்க ஐயன்ற இரண்டாம் வேற்றுமை உருபுனா அது மறைந்து வந்திருக்கு. தலை வணங்கு, தலையால் வணங்கு, அப்ப மூன்றாம் வேற்றுமை தொகை மறைந்து வந்திருக்கு. சிதம்பரத்துக்கு சென்றான், அப்ப இந்த கூன்ற நான்காம் வேற்றுமை எப்படி இருக்கு, மறைந்து வந்திருக்கு. இப்போ இதாவது இதெல்லாம் என்னது, வேற்றுமை தொகை. ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் பார்க்கலாம். அதுக்கு ஒரு செகண்ட் ஒன் பார்க்கறதுக்கு முன்னாடி உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இது வந்து டைப்ஸ்ல இல்ல, தனியா உங்களுக்கு புக்ல இருக்கிற கண்டென்ட். ஓகேவா? உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பணப்பை, பணப்பை சொல்லும் போது பணத்தை கொண்ட பை. ஓகேவா? பணத்தை கொண்ட பையில இங்க பணத்தை, இங்க இருந்து ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கா, இங்க இத்து கூட்டல் ஐன்னு சொல்லிட்டு இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. கொண்ட அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கு பாத்தீங்களா? அந்த கொண்டன்ற வார்த்தை தான் என்னன்னா உருபும் உருபின் பயன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப வேற்றுமை உருபு கூட உருபின் பயன் என்ன ஆகுது, மறைந்து வரும்பொழுது என்ன நமக்கு கிடைக்குது, உருபும் பயனும் உடன் தொகை உடன் தொக்க தொகை நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? இன்னொரு தடவை பார்க்கலாமா? பணப்பை அப்படின்னு சொல்லும்போது பணத்தை கொண்ட பை. அப்ப அங்க ஐன்ற வேற்றுமை உருபும் கொண்ட அப்படின்ற உருபின் பயன் என்ன ஆகுது, மறைந்து வர்றதுனால நமக்கு கிடைக்குது உருபி உருபும் பயனும் உடன் தொகை தொகை நமக்கு கிடைக்குது. ஓகே, இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா பால் குடம். பால் குடம்ல பாலை கொண்ட குடம். அப்ப இங்க ஐ கொண்ட அப்படின்றது மறைந்து வந்திருக்கு. ஓகேவா? பொற்சிலை அப்படின்னா பொன்னால் ஆகிய சிலை. அப்ப இங்க ஆள் இரண்டு மூன்றாம் வேற்றுமை தொகையும், சிலை அப்படின்றது இங்க உருபின் பயன், அது மறைந்து வந்திருக்கு. மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. அப்ப இக்கு அப்படின்னும் போது நான்காம் வேற்றுமையோட உருவம் கொண்ட அப்படின்ற உருபின் பயன் என்ன ஆகுது, இங்க மறைந்து வந்திருக்குன்னு சொல்லிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் இப்ப செகண்ட் டைப் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னா வினைத்தொகை. வினைத்தொகைக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு பாருங்க. ஆடு கொடி. ஆடு கொடின்னும் பொழுது அது வந்து மூன்று காலத்தையும் காட்டக்கூடியதா அமைஞ்சது அப்படின்னா அதனால அது உங்களுக்கு வினைத்தொகை சொல்லலாம். ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி. அப்ப ஆடுகின்ற ஆடிய கொடி அப்படின்னும் போது இறந்த காலம், ஆடுகின்ற கொடி அப்படின்னும் போது நிகழ்காலம், ஆடும் கொடினா எதிர்காலம். இந்த மூன்று காலத்தையும் காட்டுறதுனால என்ன சொல்றாங்க, இதை வினைத்தொகை சொல்றாங்க. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டா காலத்தை மூன்று காலத்தையும் காட்டும். அதே மாதிரி இடைநிலையும் பெயரெச்ச விகுதி எப்படி இருக்குமா, மறைந்து வருமா. எப்பவுமே இந்த தொகைனால என்ன நமக்கு மறைந்து வருவதுதான். ஓகேவா, மறைந்து வரும் சொல்லிட்டு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா வளர் தமிழ், வளர்ந்த தமிழ், வளரும் தமிழ், வளர்கின்ற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டைப் த்ரீ மூன்று காலத்தையும் காட்டும். ஓகேவா, நெக்ஸ்ட் இப்ப டைப் த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பண்பு தொகை. பண்பு தொகை அப்படின்னும் போது பண்பு பெயருக்கும் பெயரெச்ச சொல்லுக்கும் இடையே ஆன, ஆகிய அப்படின்ற பண்பு உறுப்புகள் வந்து என்ன ஆகுது, மறைந்து வருதுன்னு சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலவு அப்படின்னா வெண்மையான நிலவு. ஓகேவா, கருங்குவளை அப்படின்னும் போது கருமையாகிய குவளை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ஊம உறுப்பு பண்பு உறுப்புனா அது மறைந்து வருது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா, இது பண்பு தொகை தேர்ட் டைப். இதையே இன்னொன்னு சொல்றாங்க என்னன்னா இரு பெயரொட்ட பண்பு தொகை. இரு பெயரொட்ட பண்பு தொகைக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. பனை மரம். அப்போ பனையால் ஆகிய மரம். ஓகேவா, இது எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா சிறப்பு பெயர். இப்ப பனை மரம் அப்படின்னும் போது மரம் அப்படின்றது ஒரு பொது பெயர். ஓகேவா, பனை அப்படின்றது ஒரு சிறப்பு பெயர். ஓகேவா, அப்ப சிறப்பு பெயர் வந்து முன்னாடியும் சிறப்பு பெயர் வந்து முன்னாடி வருது. சாரி ஒன் செகண்ட், சிறப்பு பெயர் முன்னாடி வருது, பொது பெயர் என்ன ஆகுது, பின்னாடி வருது. அப்ப சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னுமாக நிற்க இடையில் ஆகிய என்னும் சொல் வந்து எனக்கு மறைந்து வருது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா, சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் வந்து நடுவுல வந்து என்ன இருக்கு, ஆகிய அப்படின்ற சொல் மறைந்து வந்தது அப்படின்னா அது இருபொருட்ட இருபெயரொட்ட பண்பு தொகை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்த் டைப் ஓமை தொகை. ஓமை தொகை அப்படின்னும் போது மலர் விழி. அப்ப மலர் போன்ற விழி, அவ கண் வந்து அப்படி மலர் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப மலர் போன்ற விழி. அப்ப இதுல மலர் அப்படின்றது ஓமை, மலர் அப்படின்றது ஓமை, விழி அப்படின்றது ஓமேயம். ஓகேவா, இது ரெண்டுத்துக்கும் நடுவுல பார்த்தோம்னா ஓமைக்கும் ஓமேயத்துக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அண்ணா அப்படின்ற ஓம உருவு என்ன ஆகுது, மறைந்து வருதுன்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா, அப்ப ஓமைக்கும் ஓமயத்துக்கும் நடுவுல, ஓமைக்கும் ஓமயத்துக்கும் நடுவுல இது ஓமை, இது ஓமேயம், இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறதா என்னது, ஓம உருபு அப்படின்னு சொல்றாங்க. இது மாதிரி மறைஞ்சு வருது பதிலா இதான் என்னது, ஓமை தொகை சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் இப்ப டைப்ஸ் ஃபைவ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உம்மை தொகை. உம்மை தொகைன்னு சொல்லும் போது உம் அப்படின்ற இடைச்சொல்னா ஆகுதுன்னா மறைந்து வருது சொல்றாங்க. ஓகேவா? இங்க பார்த்தோம் அப்படின்னா இரவு பகல், அப்போ இரவும் பகலும். தாய் தந்தை, தாயும் தந்தையும். அப்ப இடையிலும் இறுதியிலும். ஓகேவா? நடுவுல இருக்கலாம், அப்படின்னா கடைசியா இருக்கலாம். ஓகேவா? உம்முன்ற இடைச்சொல்லாம் ஆகுதுன்னா மறைந்து வந்து பொருள் தந்து பத்தில, அதான் அதுனா உம்மை தொகை சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு இன்னொன்னு இருக்கு, இங்க பாருங்க. அப்போ உம்மு வந்து மறைந்து வந்தா அது உம்மை தொகை. அதே உம்மு வந்து வெளிப்படையா வந்து என்ன சொல்லுவாங்க, எண்ணுமே சொல்றாங்க. இப்ப வந்து உம்மு இங்க பாருங்க, எடுத்துக்காட்டுல பசுவும் கன்றும் கொடுத்துருக்கேன். அப்ப எத்தனை உம்மு வருது? இங்க இங்க ஒண்ணு இருக்கு. அப்ப இங்க ஒரு இங்க இடத்துல உம்முன்னு வருது. அப்ப ஒண்ணு, இங்க ஒரு இடத்துல உம்முன்னு வரும். அப்ப ரெண்டு அப்படின்னு சொல்லி நான் பிரிக்கிறேன். அப்ப இதை கவுண்ட் பண்றேன்ல, அப்ப என்ன வெளிப்படையா வந்தா என்ன முடியும்? அப்ப வெளிப்படையா வரும்பொழுது நம்ம என்ன பண்றோம், கவுண்ட் பண்றோம். அப்ப அது எண்ணும்மை. மறைந்து வந்தா என்னது? உம்மை தொகை. ஓகே, நெக்ஸ்ட் அன்மொழி தொகை. அன்மொழி தொகையை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், பிரிக்கலாம். எப்படின்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை, அதாவது அன்மொழி தொகை. ஓகேவா? இந்த அன்மொழி தொகைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல அந்த வகை எல்லாமே, அதாவது வேற்றுமை, வினை, உம்மை, உவமை, இந்த எல்லாமே என்ன ஆகுதுன்னா இதுல வராது. இது அல்லாத வேறு பிற சொற்கள் தான் என்ன அது மறைந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, இது எதுவுமே வராம அது இல்லாத வேற சொல் என்ன ஆகுதான் மறைந்து வரதான் அது இங்க அன்மொழி தொகை. அதனாலதான் அது அல்லாதன்னும் போது அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை, அல்லாத அப்படின்ற வார்த்தைக்காக தான் சொல்றாங்க. இங்க எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா பொற்றொடி வந்தால், இங்க இங்க தொடி அப்படின்றது என்ன சொல்றாங்கன்னா வளையல் சொல்றாங்க. பொற்றொடி அப்படின்னும் பொழுது தொடின்னு வளையல். ஓகேவா? அவ பொன்னால் ஆன வளையல வந்து அணிஞ்சவ வரா அப்படின்னு மீன் பண்றாங்க. ஓகே, இதோட நமக்கு தொகை நிலை முடிஞ்சது. இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் என்ன அப்படின்னா, தொகை நிலைன்னு பார்த்தோம் நம்ம மறைந்து வருவதுன்னு சொன்னோம். வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்தா அது தொகை நிலை. இந்த தொகாநிலை அப்படின்ற போது வேற்றுமை உருவு மறையாமல் நின்று பொருளை உணர்த்துவது தான் அது தொகாநிலை சொல்றாங்க. அங்க வந்து நம்ம பார்த்தோம் எத்தனை எத்தனை வகை பார்த்தோம், ஆறு வகைகள் பார்த்தோம். இங்க எத்தனை பார்க்கணும், ஒன்பது வகைகள் பார்க்க போறோம். ஓகேவா? அப்ப தொகாநிலை எத்தனை வகைப்படுது, ஒன்பது வகைப்படுது. என்னென்ன உண்மை என்ன பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் என்ன பார்த்தோம் அப்படின்னா எழுவாய் தொடர். எழுவாய் தொடர் அப்படின்னும் பொழுது பாருங்க, எக்ஸாம்பிள் பாருங்க, மல்லிகை மலர்ந்தது. அப்ப மல்லிகை மலர்ந்தது அப்படின்ற வார்த்தையில எந்த வார்த்தையும் அவள எந்த ஒரு சொல்லும் இடையில வரல. ஓகே, அப்ப இடையில எதுவுமே மறைஞ்சு வரல, மல்லிகை மலர்ந்தது அவ்வளவுதான். அப்ப இது எழுவாய் தொடர். எதுவுமே என்ன ஆகாது, மறைந்து வராம பொருளை உணர்த்தும். ஓகேவா? செகண்ட் ஒன்னு பார்த்தோம் அப்படின்னா விழித்தொடர். விழித்தொடர் அப்படின்னும் போது நண்பா படி அப்படின்னு சொல்றாங்க. நண்பான்றது ஒரு விழிப்பெயர். ஓகேவா? படி அப்படின்னும் போது ஒரு பயனிலை. ஓகேவா? இது ரெண்டுமே ரெண்டுக்கும் நடுவுல என்ன இல்ல, எந்த ஒரு சொல்லும் மறைந்து வரவே இல்லை. அப்ப இது என்னது, விழித்தொடர். விழி சொல் வர்றதுனால இது ஒரு விழித்தொடர். ஓகே, நெக்ஸ்ட் மூன்றாவது வகை என்னதுன்னு பார்த்தோம்னா வினை முற்று தொடர். வினை முற்று தொடர் அப்படின்னும் போது இங்க பாருங்க, சென்றனர் வீரர். அப்ப இங்க சென்றனர் அப்படின்றது அங்க முற்று பெற்றுச்சு, வினை வந்து முற்று பெற்றுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து என்னது, வீரர். யார் சென்றாங்கன்னு கேட்டா வீரர்கள் சென்றாங்க. அப்ப வீரர். இப்ப சென்றனர் வீரர் அப்படின்றது ஒரு செயல் வந்து முற்று பெற்றுட்டு, வினை வந்து முற்று பெற்றுட்டு மறுபடியும் என்ன ஆகுது, கண்டினியூ ஆகுது பாத்தீங்களா? அதுதான் வந்து வினை முற்று தொடர் சொல்றாங்க. ஓகேவா?
நெக்ஸ்ட் பெயரச்ச தொடர். பெயரச்சம் என்ன சொல்லியிருக்கேன் நான்? கடைசியில ஆண் முடிய சொன்னா அப்ப இங்க பாருங்க, வரைந்த அப்படின்னும் போது த அப்படின்ற பிரிச்சா இத்து கூட்டல் ஆ. இப்ப வரைந்த ஓவியம், வரைந்தன்றது ஒரு பெயரெச்சம், அது முற்று பெற்றுட்டு என்ன ஆகுது? ஓவியம் சொல்லிட்டு இன்னும் கண்டினியூ ஆகுது. அப்ப அது என்னது? பெயரெச்ச தொடர். ஓகே, நெக்ஸ்ட் வினையச்ச தொடர். வினையச்ச தொடர் என்ன பாருங்க, தேடி பார்த்தான். அப்ப தேடின்றது வினைய வினை, அதனால அது மறுபடியும் எச்சம்ல இருந்து மறுபடியும் என்ன ஆகுது? தொடருது. ஓகே, அப்ப தேடி பார்த்தான். அப்ப தேடின்றது வினையச்ச சொல்லு, பார்த்தான்ன்றது ஒரு வினை முற்று சொல். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த வகை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆறாவது ஒண்ணு என்னன்னா வேற்றுமை தொகாநிலை தொடர் சொல்றாங்க. வேற்றுமை தொகாநிலை தொடர்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, கவிதையை எழுதினார். அப்ப இங்க ஐன்னும் பொழுது ஈ கூட்டல் ஐ அப்படின்றது வருது. ஓகேவா? இங்க ஐன்ற வேற்றுமை உறுப்பு என்ன ஆகுது? வெளிப்படையா வருது. ஓகேவா? வெளிப்படையா வந்து பொருளை உணர்த்துறதுனால என்ன சொல்றாங்க இத? வேற்றுமை தொகாநிலை தொடர். ஓகே, நெக்ஸ்ட் வகை என்ன பாத்தீங்கன்னா இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடர் தொடர் எக்ஸாம்பிள் பாருங்க, மற்ற பிற, அதை பிரிச்சு எழுதுறாங்க, மற்ற கூட்டல் பிற அப்படின்னு. ஓகேவா? மற்ற அப்படின்றது என்னன்னா இடைச்சொல், மற்றுன்றது இடைச்சொல், அது வந்து வெளிப்படையா வருது. அப்ப மற்றுன்ற சொல் வெளிப்படையா வருதுனால என்ன சொல்லலாம்? இத இடைச்சொல் தொடர் சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடருக்கு எக்ஸாம்பிள் பாருங்க, சாலவும் நன்று. சால அப்படின்றது என்னது? ஒரு உரிச்சொல், அது வந்து அங்க வெளிப்படையா வர்றதுனால என்ன சொல்லலாம்? அதை உரிச்சொல் தொடர்னு சொல்லலாம். ஓகே, கடைசி லாஸ்ட் ஒன்னு பாருங்க, இதுதான் ஒன்பதாவது வகை. என்ன அப்படின்னா அடுக்கு தொடர். அடுக்கு தொடர் அப்படின்ற போது என்ன சொல்ல, நன்றி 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 அப்படின்றாங்க. அப்ப நன்றி நன்றி சொல்லும் போது அது ஒரே சொல்லு பல முறை என்ன ஆகுது? அடுக்கி வருது. ஒரே வார்த்தை நிறைய டைம் வரும்பொழுது அதனால உங்களுக்கு அடுக்கு தொடர். இது ஆல்ரெடி நம்ம பார்த்துக்கோம், இரட்டை கிளவி அடுக்கு தொடர் பார்த்துருக்கோம்ல, அதுதான். ஓகே, அப்ப நம்ம என்ன இந்த ஃபிஃப்த் யூனிட்ல பார்த்துருக்கோம். நம்ம ஃபிஃப்த் யூனிட்ல ரெண்டு வகை பார்த்திருக்கோம். என்னன்னது? தொகை நிலை, தொகா நிலை பார்த்திருக்கோம். தொகை நிலை எத்தனை வகைப்படுது? ஆறு வகைப்படுது. தொகா நிலை ஒன்பது வகைப்படுதுன்னு பார்த்திருக்கோம். ஓகே, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ, கரெக்டா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா சிக்ஸ்த் யூனிட் பார்க்க போறோம். ஓகே ஓகே இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் யூனிட் தான் பார்க்க போறோம். ஓகேவா? சிக்ஸ்த் யூனிட் என்னன்னு பாத்தீங்கன்னா புணர்ச்சி. புணர்ச்சினா பசங்க என்னன்னு தெரியணும்ல, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் இணைவது தான் புணர்ச்சின்னு சொல்றாங்க. ஓகே, அது ஒரு எக்ஸாம்பிள் தான் இங்க சொல்லியிருக்கேன். தமிழ் கூட்டல் அன்னை, தமிழ் அன்னை நமக்கு தெரியும். ஓகேவா? தமிழ் கூட்டல் அன்னை, தமிழ் அன்னை. அது எப்படி எழுதலாம்? த மி ழ இன் நை, தமிழ் அன்னை அப்படின்னு எழுதுவோம். எப்படி எழுதிருக்கோம் அப்படின்னா இழோ ஆவும் சேர்ந்து ழா அப்படின்னு எழுதிருக்கோம். அப்ப இங்க இங்க சொல்லிருக்காங்களே நிலைமொழியோட ஈரும், அப்ப இதான் நிலைமொழி, இதோட ஈற்றெழுத்து தான் இது. வருமொழியோட முதல் எழுத்து, வருமொழியோட முதல் எழுத்து தான் இங்க ஈற்று எழுத்தும், இங்க இதோட முதல் எழுத்து, இது ரெண்டும் இணையறதுனால வரக்கூடிய புது எழுத்து தானது தமிழ் அன்னை. இந்த மாதிரி கிடைக்கிறதா என்ன சொல்றோம்? புணர்ச்சி அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் இந்த நிலைமொழியோட லாஸ்ட் எழுத்து வச்சோம் வருமொழியோட முதல் எழுத்து வச்சோம் புணர்ச்சி வந்து நாலா நாலு டைப்பா பிரிச்சிருக்காங்க. என்னென்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன பாத்தீங்க அப்படின்னா நிலைமொழியோட இறுதி எழுத்து.
நிலைமொழியோட இறுதி இறுதி எழுத்து வந்து உயிர் எழுத்தா இருந்தா அது உயிரீற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஓகேவா? நிலைமொழியோட இறுதி எழுத்து வந்து உயிர் எழுத்தா இருந்தா அது வந்து உயிர் ஈற்று புணர்ச்சி அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைப். ஓகே, இது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் ஒன் என்ன பாக்குறோம் அப்படின்னா, அதே நிலைமொழியோட இறுதி எழுத்து மெய் எழுத்தா இருந்தா அது மெய்யீற்று புணர்ச்சி. உயிர் ஈருல இருக்கு, அப்போ உயிரீற்று புணர்ச்சி. மெய் லாஸ்ட் ஈருல இருக்கு, அப்ப அது மெய்யீற்று புணர்ச்சி. இது ரெண்டுல உங்களுக்கு தெரியும். ஓகே, தேர்ட் ஒன் என்ன பாத்தீங்கன்னா, இது வருமொழி. வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தா இருந்தா உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியோட முதல் எழுத்து என்ன சொல்றாங்க? உயிர் எழுத்தா இருந்தா அதாவது உயிர் முதல் புணர்ச்சி. அதுவே நாலாவது என்ன பாக்குறோம் அப்படின்னா, வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தா இருந்தா அது மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நாலு டைப்பா சொல்றாங்க. எப்படி எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இதுக்கு இதுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் இதோட ஈற்றெழுத்துனா சொல்லியிருக்காங்க, உயிர் எழுத்தா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உயிர் எழுத்து அப்படின்னா உயிர் எழுத்து சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்ப இதோட ஈற்றெழுத்து என்ன சொல்லிருக்காங்க இங்க? இதோடைய ஈற்றெழுத்து உயிர் எழுத்து அப்படின்னும் போது இங்க பாருங்க, லை அப்படின்னும் போது இல்லு கூட்டல் ஐ. அப்ப நான் லாஸ்ட் அது உயிர் எழுத்து தானே. அப்போ இரண்டு இணையும் போது மலை அழகு அப்படின்னு கிடைக்குது. அதே மாதிரி இங்க சொல்றாங்க இறுதி எழுத்து மெய் எழுத்தா இருக்கும் போது இங்க இன்னுன்றதுனால நமக்கு மெய் எழுத்து, அப்ப மண் பிளஸ் அழகு மண் அழகு. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் ஒன்னு பாருங்க, வருமொழியோட முதல் எழுத்து என்ன சொல்றாங்க? உயிர் எழுத்தா இருந்தா. வருமொழினா இதான் வருகின்ற மொழி, ரெண்டாவதா கூட்டுறாங்கல்ல பிளஸ்க்கு அப்புறம் இதான் வருகிற மொழி, உயிர் எழுத்தாக்குது. அப்ப என்ன இது? பொன் பிளஸ் உண்டு பொன் உண்டு. அப்ப என்ன இது? உயிர் முதல் புணர்ச்சி. இங்க பாருங்க நெக்ஸ்ட் இதுல வருமொழியோட முதல் எழுத்து மெய் எழுத்தா இருந்தா, மெய் எழுத்தா என்ன சொல்லுவாங்க? இங்கதான் மெய் எழுத்து. ஓகேவா? என்ன இது? இச்சு கூட்டல் இ சி. அப்ப என்னது? ஃபர்ஸ்ட் எழுத்து மெய் எழுத்து. அப்ப மெய் எழுத்தா நமக்கு மெய் முதல் புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. எதை? உயிர் எழுத்து, சாரி வருமொழியோட எழுத்தையும் நிலைமொழியோட எழுத்துக்களையும் வச்சு என்ன பண்ணிருக்காங்க? நாலு டைப்பா பிரிச்சிருக்காங்க. அது இல்லாம புணர்ச்சி எத்தனையா பிரிச்சிருக்காங்க? ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. என்னென்னது அப்படின்னா இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. இயல்பு புணர்ச்சினா என்ன அப்படின்னா பார்த்தோம்ல, நிலைமொழியும் வருமொழியும் இணைக்கும் பொழுது எந்த விதமான எழுத்துக்களும் அவளை புணர்ச்சி ஆகலை அப்படின்னும் பொழுது அது வந்து இயல்பு புணர்ச்சி. ஓகேவா? அப்ப வரும் நிலைமொழியும் வருமொழியும் ஏதாவது ஒரு எழுத்தை உருவாக்குது அப்படின்னும் பொழுது, ஒரு உருவாக்குதோ இல்லைன்னா வேற ஒரு எழுத்தா மாறுது அப்படின்னும் பொழுது என்ன சொல்லுவாங்க? இதெல்லாம் விகார புணர்ச்சி சொல்லலாம். இதை பார்க்கலாமா? இப்ப ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்துருக்கிறது வந்து இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி அப்படின்னும் பொழுது குதிரைங்க பாருங்க, இது வந்து இயல்பு புணர்ச்சி. இது ஃபர்ஸ்ட் ஒன். நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமும் இன்றி என்ன ஆகுது? இணைந்து புணர்வதுதான் என்ன சொல்றாங்க? இது இயல்பு புணர்ச்சி சொல்றாங்க. ஓகேவா? நிலைமொழியோட நிலைமொழியும் வருமொழியும் எந்தவித மாற்றமும் இல்லாம புணர்றது தான் அது இயல்பு புணர்ச்சி. பாருங்க, தாய் கூட்டல் மொழி, தாய்மொழி, எந்த விதமான எழுத்து என்ன ஆகலங்க, எக்ஸ்ட்ராவா ஆட் ஆகல. அப்ப இது என்னது? இயல்பு புணர்ச்சி. இங்க பாருங்க, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிருக்காங்க இதுக்கே. இந்த ஃபர்ஸ்ட் ஒன்னுக்கே ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்கு. ஓகே, உடல் கூட்டல் ஓம்பல். அப்ப இல்லு கூட்டல் ஓ என்னது? லோ. அப்ப உடல் ஓம்பல் அப்படின்னும் பொழுது நமக்கு இங்க எக்ஸ்ட்ரா வேணா வார்த்தை வருதா அப்படி இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இல்லு கூட்டல் ஓ வந்து லோ அப்படின்ற எழுதிக்க தவிர உயிர்மையா மாறிக்க தவிர வேற எந்த எழுத்தும் என்ன ஆகலாங்க, எக்ஸ்ட்ரா ஆடும் ஆகல, வேற ஒரு எழுத்த திரியவும் இல்ல, எதுவும் நம்ம என்ன பண்ணல, கட் பண்ணி எழுதல. இந்த மாதிரி இருக்கிறத என்ன சொல்றாங்க, இயல்பு புணர்ச்சி சொல்றாங்க. ஓகேவா? இது இல்லாம விகார புணர்ச்சி அப்படின்னா இங்க பாருங்க, விகார புணர்ச்சி அப்படின்றது என்னது? செகண்ட் ஒன். இரு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ என்ன மாற்றங்கள் நிகழ்வது, மாற்றங்கள் நிகழ்வது என்னது இங்க விகார புணர்ச்சி. இதுதான் என்ன பண்றாங்க, மூணு வகையா சொல்றாங்க. இயல்பு இங்க விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படுது? மூன்று வகைப்படுது. எத்தனை? மூணு வகையா சொல்றாங்க. என்னென்னது பார்த்தோம்னா தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம் சொல்லிட்டு மூணு வகையா பேசுவாங்க. அதை பத்தி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் தோன்றல் விகாரம் அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு எழுத்து என்ன ஆகுது, புதுசா தோன்றுது. பாருங்க, புதிதா ஒரு எழுத்து தோன்றுது சொல்லுவாங்க. இப்ப தமிழ் கூட்டல் தாய், தமிழ் தாய். அப்ப இங்க இத்துன்ற எழுத்து வந்திருக்கா? அப்ப இங்க இத்துன்ற எழுத்து புதுசா பிறந்திருக்கு. அப்ப அது ஒரு தோன்றல். அப்ப தோன்றல் விகாரம், தோன்றுவதனால அது தோன்றல் விகாரம். நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்க அப்படின்னா நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு எழுத்து வந்து என்ன ஆகுது, இன்னொரு எழுத்தா வேற ஒரு எழுத்தா என்ன ஆகுது, மாறுதுன்னு சொல்றாங்க. இப்ப வில் கூட்டல் வில் கூட்டல் கொடி விற்கொடி. அப்ப இங்க இல்லுன்றது இர்ரா சேஞ்ச் ஆயிருக்கு, ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறி இருக்கு. அப்ப திரிதல் விகாரம் அப்படின்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது ஒரு எழுத்து என்ன ஆகுது, மறையுது. அதான் சொல்றாங்க கெடுதல் விகாரம். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா மனம் கூட்டல் மகிழ்ச்சி, மனம் மகிழ்ச்சி. அப்ப இங்க இம்முன்றது என்ன ஆயிடுச்சு, எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இது அது கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருக்கோம். ஓகேவா? இப்ப புணர்ச்சி எத்தனை வகை பிரிக்கிறாங்க? இரண்டு வகை பிரிக்கிறாங்க. என்னன்னது? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா என்னது? ரெண்டு வரும் நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது என்ன ஆகுது, எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகுதாங்க, அது இயல்பு புணர்ச்சி சொல்றாங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருக்கு, ஒரு எழுத்து புதுசா தோன்றுது, இல்லைன்னா ஒரு எழுத்தை கட் பண்றோம், இல்ல ஒரு எழுத்து வேற ஒரு எழுத்த மாறுது அப்படின்னும் போது என்ன சொல்றாங்க, விகார புணர்ச்சி சொல்றோம். ஓகே, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படுதுன்னு பார்த்தோம்னா மூன்று வகைப்படுது. என்னென்னது அப்படி பார்த்தோம் அப்படின்னா தோன்றல் விகாரம், கெடுதல் விகாரம், திரிதல் விகாரம் சொல்லிட்டு மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. ஓகே ஓகே இந்த வீடியோல வந்து எயித்தோட ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த் யூனிட் முடிச்சிருக்கோம். ரிமைனிங் இருக்கிற யூனிட்ஸை வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, படிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. என்னோட அடுத்த இலக்கண சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.